வணக்கம் friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்மளோட சேனல் நம்ம சேல்ஸுக்கு பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா Tata bolt. இது ஒரு டீசல் வேரியண்ட்டு. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2016 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது ஒரு டாப் மாடல். ஸோ வண்டி கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியல் ஒயிட் வந்துடுது. ஸோ வண்டி நல்லா ஒரு பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்குது. ஸோ ஒரு மினி ஹேட்ச்பேக்கு டீசல் வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் 10 மாதம் 20 நாள் கரண்ட்டில் இருக்குது. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 15 B 4311, நம்ம கள்ளக்குறிச்சி ரிஜிஸ்ட்ரேஷன், கள்ளக்குறிச்சி ஆர்டிஓவில் தான் இருக்குது. ஸோ கள்ளக்குறிச்சி கஸ்டமராக இருந்தால் மிஸ் பண்ணிடாதீங்க. லோ மெயின்டெனன்ஸ் வெஹிக்கிளில் ஒரு நல்ல காரு, மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டியோட டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 70% இருக்குது நாலு டயருமே. ஓவராலாக எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த சேஞ்சஸும் இல்லை. வண்டியில் வந்த கிளாஸோ இல்லை பெயிண்ட்டோ அப்படியே இருக்குது. ஸோ உங்களுக்கு ரீபெயிண்ட் ஆகலை, கிளாஸ்லாம் எதுவும் மாற்றலை. கம்பெனிலேருந்து எப்படி வந்துச்சோ அப்படியே இருக்குது வண்டி. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சி வன்னிகா கார்ஸில் இருக்குது. ஸோ வண்டி மிஸ் பண்ணிடாமல் வந்து பாருங்கள், ஒரு நல்ல பட்ஜெட் விலைக்கு கிடைக்கும். வாங்க இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியருமே வந்து ஒரு ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் 4 பவர் விண்டோ, மிரருக்கான அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடுது. அண்டு ஓடி இருக்கக்கூடிய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,22,000 ஓடி இருக்குது. டிஜிட்டல் அண்ட் அனலாக்கில் வந்துடுது உங்களுக்கு ஓடோமீட்டர்ஸ். ஸ்டேரிங்லேயுமே உங்களுக்கு வந்து audio control and voice mail கண்ட்ரோல்லாம் வந்துடுது. ஸோ இதில் உங்களுக்கு சிங்கிள் ஏர் பேக் கொடுத்துட்றாங்க. அப்படியே மேலே டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி வென்ட்ஸு, அங்கே கோ பேசஞ்சருக்கு ஒரு ஏர் பேக் வந்துடுது. கீழே ஒரு க்ளோ பாக்ஸ் கொடுத்துட்றாங்க. Company audio system, manual AC control and eco sport and ஸ்போர்ட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு மோடு கொடுத்துருக்காங்க டிரைவருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு aux cable and USB port வந்துடுது. So 5 speed manual transmission உள்ள கார் இது. And seat cover, AC mat, noodles மேட்டெல்லாம் போட்டு இன்டீரியர் ஒரு நல்லா பக்காவான கண்டிஷனில் வச்சுருக்காங்க. ஸோ இந்த காரை மிஸ் பண்ணிடாமல் வந்து வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பேக் சைடு ரோ காட்டுறேன் பாருங்கள். பேக் சைட்லையுமே உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடுது. ஸோ வண்டி ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. பின்னாடி பூட் ஸ்பேஸை பார்க்கலாம். பூட் ஸ்பேஸுமே ஒரு 200 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டது இது. ஸோ வண்டியோட ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா ஒரு 80% கிட்டே இருக்குது ஸ்டெப்னி. டூல் கிட்ட எல்லாமே இருக்குது. ஸோ வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த வேலையும் கிடையாது. யூஸ்வலாக நம்ம வந்து வண்டி வாங்கும்போது ஜென்ரலாக ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணணும். அதை மட்டும் நம்ம பண்ணி அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இன்ஜின் ரூமையும் காட்டுறேன் வாங்க.
அப்படியே கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு ஃப்ரண்ட்டு சேஸ் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அடிபாடும் இல்லை. ஸோ புது எஸ்எஃப் ஸோ பேட்டரிலாம் புதுசாக போட்டிருக்காங்க. ஸோ குவாட்ராஜெட் இன்ஜின் வாங்கிறது உங்களுக்கு ஷிஃப்ட் இன்ஜின் தான், நல்லா மைலேஜ் தரக்கூடிய காரு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் கம்ப்ளைண்ட் அந்த எதுவும் கிடையாது. ஸோ ஆயிலுமே ரிட்டர்ன் ஆகலை. கிலோமீட்டர் 122 ஓடி இருந்தாலுமே ஆயில் கரெக்டாக இது வரைக்குமே கம்பெனியில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க போன சர்வீஸ் வரைக்கும். ஸோ வந்துட்டு ஆயில் அடிக்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. வண்டியோட நாய்ஸுமே ரொம்ப தெளிவாக இருக்குது. ஸோ வண்டியில் ஸ்மோக்கிங் கம்ப்ளைண்ட் எதுவுமே இல்லை. ஷிஃப்ட் இன்ஜின்றதுனால நம்ம பயப்பட தேவையில்ல. ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் தாராளமாக ஓடும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் நம்மக்கிட்ட நிறையா கார்ஸ் இருக்குது. எல்லா செக்மெண்ட்லேயும் கார் இருக்குது நம்மகிட்ட. வண்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி உங்களுக்கு என்ன கார் வேணுமோ கேளுங்க, நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ நம்மள்ட்ட லோன் ஃபெசிலிட்டியுமே உண்டு. உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா 80% வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். ஸோ பேலன்ஸ் ஒரு 20% நம்ம ஐபி அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அது இல்லாமல் ஆன் கேஷ் நமக்கு நல்ல நெகோசியபிளில் நல்ல நல்ல கார்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டி இந்த கார் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நம்ம Kallakurichi Kachirapalayam road fire office பக்கத்தில் இருக்குது. ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா வர்ணிகா கார்ஸ். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. ஒரு நல்ல பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு வண்டி கிடைக்கும். Thank you so much friends. நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you so much.